இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் கும்ப ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். அப்படி என்ன ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து சொல்கிறேன். இன்ட்ரோவில் என்ன பார்க்க போகிறோங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதாவது இப்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவக்கிரகங்களில் மிக முக்கியமான சுபக்கிரகமாக கருதப்படக்கூடிய சுக்கிரன் இருக்கிறார்ல, அவர் வந்து பயிற்சியாயிருக்கிறாரு. அவருடைய சுக்கிர பயிற்சி இப்போ நடந்ததுனால எல்லா ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறுது. அதில் கும்ப ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். கும்ப ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி வாங்க, கும்ப ராசிக்காரங்க உங்களுக்கான சுக்கிர பயிற்சி பலனை பார்க்கலாம். சுக்கிரன்கிறவர் வந்து சாதாரண ஒரு கிரகம் கிடையாது, சுப கிரகமாக கருதப்படக்கூடிய கிரகம். ஸோ சுக்கிரன் மாறும்போது அந்த மாற்றமானது ஒரு சில நேரம் சாதகமாக இருக்கும், ஒரு சில நேரம் பாதகமாக இருக்கும். சுக்கிரன் மாறும்போது சுக்கிரனால் நம்மளோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறணும். இப்போ சுக்கிர பயிற்சி நடக்குது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆல்ரெடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடந்துருச்சு. இந்த சுக்கிர பயிற்சியில் எந்த இடத்துல சுக்கிரன் இருக்கிறாரு, அதனால் எத்தனை நாளுக்கு நம்மளுக்கு லாபம் ஏற்படும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு சொல்ல போகிறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு பொதுவாக சுக்கிர பயிற்சியில் என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும், அதுக்கப்புறம் டீப்பாக உங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களையும் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் ராசிகளுக்கு தெரிஞ்சு பயனடைய முடியும். ஸோ வீடியோவை வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு சுக்கிர பயிற்சி எப்போ நடந்தது அப்படிங்கிற விவரங்களை வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ நடந்த இந்த சுக்கிர பயிற்சினால் எல்லா ராசிக்காரங்களுக்கும் குழப்பங்களும் செலவுகளும் அதிகரிக்கும். அதில் உங்கள் ராசிக்கு எந்த அளவுக்கு அதிகரிக்கும் அதை நீங்கள் தெரிஞ்சு உஷாராக இருக்கணும். அதை தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க அது வந்து என்னங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி வேத ஜோதிடத்தில் அசுரர்களுடைய குருவாக கருதப்படுபவர் சுக்கிரன். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட லைஃப்பில் ஒரு முக்கியமான இடத்துலையும் சுக்கிரன் இருக்கிறாரு. நம்மளோட இடத்துல சுக்கிரன் வந்து அழகு, ஆடம்பரம், காதல், செல்வம், செழிப்பு இது எல்லாத்துக்கும் காரணியாக இருக்கிறாரு. சுக்கிரன் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாற 26 நாட்கள் எடுத்துக்குவார். சுக்கிரன் இந்த மாதிரி தன்னுடைய நிலையில மாற்றம் ஏற்படும் போதெல்லாம் அதன் தாக்கம் அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில தெரிய வரும். அப்படி இப்போ சுக்கிரன் மாறி இருக்கிறது ரொம்பவே பயங்கரமான தாக்கத்தை ஏற்படுத்தும்.
சுக்கிரன் வந்து கடந்த ஜூன் 29ஆம் தேதி மேஷ ராசியிலிருந்து வெளியேறி தனது சொந்த ராசியான ரிஷப ராசிக்குள்ள நுழைந்திருக்கிறாரு. எல்லாருக்குமே சொந்த இடம்னா ரொம்ப ஸ்பெஷல் இல்லை. அது போல சுக்கிரன் தனது சொந்த ராசிக்கு செல்வது சற்று சிறப்பானது. ஆயினும் இந்த சுக்கிர பயிற்சியால் ஒரு சில ராசிக்காரங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாக இருக்கும். சில ராசிக்காரங்களுக்கு பிரச்சனைகள் இருந்ததாக இருக்கும். அதுலேயும் முக்கியமாக சில ராசிக்காரங்க இந்த சுக்கிர பயிற்சியில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக பண விஷயத்தில், தொழில் வாழ்க்கையில் வழக்கத்தை விட கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டும். இப்போது இந்த சுக்கிரன் வந்து ரிஷப ராசிக்கு சென்று இருக்கிறதுனால உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கணுங்கிறத சொல்ல போகிறேன். கவனமாக இருக்கணுமா இல்லை அதிர்ஷ்டம் இருக்குமா என்பதை சொல்ல போகிறேன். ஸோ எப்படி இருக்கணும் அப்படிங்கிற விவரங்களை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. சரி வாங்க, உங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பொது பலனாக உங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். பொது பலனாக உங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறத விவரமாக தெரிஞ்சுக்குங்க. கும்ப ராசிக்காரங்களுக்கு ஆறாவது வீட்டுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுக்கிரன் வந்து சென்றிருக்கிறாரு. இதனால் இந்த டைம் உங்கள் ராசிக்காரங்களுக்கு நிறைய அலட்சியம் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். தயவு செய்து அலட்சிய போக்க மாற்றி கொள்ளுங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எந்த வேலையும் உங்களுக்கு நடக்காது. அலட்சியமாக இருந்தீங்கன்னா எல்லா வேலையிலையும் வெற்றி பெறுவது ரொம்ப கடினமாக இருக்கும். அதனால் அலட்சியமாக இருக்கக்கூடாது. இந்த டைம் அதிர்ஷ்டத்தை மட்டும் நம்பியிருக்கக்கூடாது. ஏன்னா அதிர்ஷ்டம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகிறது கிடையாது. கடின உழைப்பை போட்டு ஹார்ட் ஒர்க்குங்கிற அந்த வார்த்தைக்கு நீங்கள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து செயல்படுறீங்களோ அப்போ தான் வெற்றியானது கிடைக்கும். ஒரு விஷயம் ஈஸியாக வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஈஸியாக எதுவும் கிடைக்காது. அப்புறம் குழந்தைகளுடைய எதிர்காலம் குறித்த கவலைகளும் குழப்பங்களும் அதிகரிக்கும். குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வகையில் உங்களுக்கு நிறைய கவலைகள் வந்துடும். திடீர் பண இழப்பு, திடீர் குழப்பங்கள் இதெல்லாம் ஏற்பட நிறைய வாய்ப்பு இருக்குது. எனவே தேவையற்ற விஷயங்களை தள்ளி வைக்கிறது நல்லது. மனசை ஒருநிலைப்படுத்துங்க. உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்துங்க. ஆடம்பர செலவுகளை அறவே நிறுத்துங்க. இந்த மாதிரி பல விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருக்கணும். என்னடா இந்த சுக்கிர பயிற்சியில் இப்படியெல்லாம் சொல்கிறேனே அப்படின்ட்டு நினச்சி பயப்பட வேண்டாம். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தீங்கன்னா பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். அதை தான் உங்களுக்கு சொல்ல வரேன். இப்போ உங்களோட ராசிக்கு டீப்பாக இந்த சுக்கிர பயிற்சியில் என்ன நடக்குங்கிற பலனை முழுமையாக ஷேர் பண்ணுறேன். உங்களோட ராசிக்கு முழுமையான பலன் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கும்பராசி அவிட்டம் 3 4 பாதம், சதயம் புரட்டாதி 1 2 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ கும்பராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் வந்து கிடைக்க போகுதுங்கிறத ஒவ்வொரு விஷயத்துலையுமே வந்து ஷேர் பண்ணுறேன்.
பொது பலனில் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது போல் ஒவ்வொரு விஷயங்கள்லையுமே உங்களோட ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சு பலன் பெறுங்க. வேதனையை சாதனையாக மாற்ற முடியும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக துன்பத்தையும் இன்பமாக மாற்றக்கூடிய வல்லமை பெற்ற கும்ப ராசிக்காரங்களுக்கு இந்த நடந்த சுக்கிர பயிற்சினால எல்லா வகையிலும் நன்மையானது உண்டாகும். மற்றவர்களுக்கு உதவிகள் செய்து மதிப்பு கிடைக்க பெறுவது உறுதி. அதே சமயம் உடல் உழைப்பை அதிகரிக்க செய்யும். குறிக்கோளற்ற பயணங்கள் உண்டாகும். அதனால் அதில் விழிப்புணர்வோடு இருப்பது நல்லது. சுப செலவுகள் ஒரு பக்கம் உண்டாகும். கையிருப்பு ஒரு பக்கம் கரையும். அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக யாத்திரைகள் சென்று வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆன்மீக யாத்திரைகள் சென்று வர வாய்ப்பு இருக்கும்போது அந்த ஆன்மீக யாத்திரையை கண்டிப்பாக வந்து செல்லுங்க. எந்த அளவுக்கு செல்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்கும். அதனால் ஆன்மீக யாத்திரை வாய்ப்புகளெல்லாம் எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. இது வந்து ஒரு பர்டிகுலராகவே உங்களோட ராசிக்கு சுக்கிர பயிற்சியில் சொல்லப்பட்ட பலன். அதுக்கப்புறம் தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு நிறைய போட்டிகளை இந்த சுக்கிர பயிற்சியில் சந்திக்க வேண்டியது இருக்குது. அதுவும் பார்ட்னர்களோடு சுமூகமாக செல்வது நல்லது. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. பழைய பாக்கிகள் வசூலாவதில் தாமதம் ஏற்படும். அதனால் பழைய பாக்கிகள் வசூலாவதில் கொஞ்சம் வேகம் காட்டுங்க. வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவு வேகம் நடக்காவிட்டாலும் லாபம் குறையாமல் இருக்கும். அதை நினச்சி சந்தோஷப்படுங்க. புதிய ஆர்டர்கள் கிடைப்பது தாமதப்படும். புதுசாக எதையும் முயற்சி பண்ண வேண்டாம். தொழிலில் இந்த மாதிரி கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் என்பது உங்களோட ராசிக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் வலுவாக சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கடினமான பணிகளை செய்ய வேண்டியது இந்த சுக்கிர பயிற்சியில் இருக்கும். மெயினாக வேலையை விட்டு விட்டு வேறு வேலைக்கு செல்லலாமா என்று கூட தோன்றலாம். இந்த மாதிரியான டைமில் தான் மன தரலாமல் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லது. அப்புறம் வாகன, வீடு ஆகியவற்றால் செலவு உங்களுக்கு ஏற்படும். அந்த செலவை பார்க்கறதுக்கே உங்களுக்கு போதுமான அளவுக்கு டைம் இருக்கும். அடுத்தவர் பிரச்சனைகளில் தலையிடுவதை அதனால் தவிர்க்கிறது நல்லது. தடங்கல்கள், கூடுதல் உழைப்பு ஆகியவற்றை நிறைய சந்திக்க வேண்டியது இருக்குது. என்னடா இப்படியெல்லாம் எச்சரிக்கை சொல்கிற அப்படின்ட்டு பயப்பட வேண்டாம். கொஞ்சம் உஷாராக இருந்தீங்கன்னா எல்லாத்தையுமே வந்து சமாளிக்கலாம். அப்புறம் குடும்பத்தில் இந்த சுக்கிர பயிற்சியில் அமைதி குறையலாம். மெயினாக கணவன் மனைவிக்கிடையே திடீர் மனஸ்தாபம் ஏற்படலாம். பிள்ளைகள் கல்விக்கான செலவு அதிகரிக்கும். அத்தோடு தேவையானவற்றை வாங்கி தருவீங்க. குடும்பத்தில் இருப்பவர்கள் எதையும் வெளிக்காட்டாமல் உங்களோடு இன்முகம் கொடுத்து பேசுவாங்க. மெயினாக கணவன் மனைவிக்கிடையே இருந்த வருத்தங்கள் நீங்கும். பிள்ளைகள் விஷயத்தில் அதிக அக்கறை காட்டணும். அப்படி இருந்தால் தான் பிள்ளைகளை பற்றி நிறைய நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். பெண்களுக்கு கூட அடுத்தவர்கள் பொறுப்புகளை ஏற்காமல் தவிர்ப்பது நல்லது. எதிர்பாராத செலவுகள் வரலாம். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. அதிலெல்லாம் கலந்து கொள்ள வாய்ப்பு கிடைத்து கலந்து கொண்டீங்கன்னா அதில் மகிழ்ச்சி தான் ஏற்படும். தாராளமாக கலந்து கொள்ளுங்க.
ஆன்மீக பயணம் செல்வதில் கூட விருப்பம் உங்களுக்கு உண்டாகும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் வெளிநாட்டுக்கான வாய்ப்புகள் கைகூடி வரும். அதிகமான ஒப்பந்தங்களில் கையெழுத்திட வேண்டியது வரும். உடன் பணிபுரியக்கூடிய பணியாளர்களால் நன்மை ஏற்படும். ஸோ கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நன்மை தான். அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த பதவிகள் அடைவீங்க. மேலிடத்தின் மூலம் உங்கள் காரியங்கள் அனைத்தும் பரிசீலனை செய்யப்படும். மாணவர்களுக்கு கூட மிகவும் கவனமாக பாடங்கள் படிப்பது அவசியம். வீண் விவகாரங்களை விட்டு விலகுவது நல்லது. இல்லைனா உங்களுக்கு கஷ்டமாகும். ஸோ கும்ப ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்னென்ன மாதிரி விஷயம் இந்த சுக்கிர பயிற்சியில் நடக்குமோ தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சுக்கிரன் வந்து ரிஷப ராசியில் இருக்கிற வரைக்கும் தான் இந்த பலன். அதுக்கப்புறம் மிதுன ராசிக்கு சென்றதுக்கு பின்னாடி இந்த பலன் உங்களுக்கு கிடைக்காது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுக்கிரன் இருக்கும்போதே என்ன மாதிரி விஷயம் நடக்குங்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்துட்டீங்கள, இதே போல் புதிய வீடியோவெல்லாம் நம்ம சேனலில் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் பார்க்கல, இனிமேல் தான் வந்து பார்க்கணும் அப்படிங்கிற ஐடியாலாம் இருக்கிறவங்க நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற வீடியோலாம் தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோ சந்திக்கிறேன். Thank you.